இலங்கையில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைக்க வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் வலியுறுத்தியுள்ளார். இந்திய அரசுக்கு அளித்த வாக்குறுதியை இலங்கை நிறைவேற்றவில்லை என்றும் சம்பந்தன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை கமலாலயத்தில் பாஜக நிர்வாகிகளை இலங்கை தமிழ் எம்பிக்கள் சந்தித்து பேசிய பின்பு செய்தியாளர்களை சந்தித்த சம்பந்தன் பாஜக நிர்வாகிகளுடனான பேச்சுவார்த்தை திருப்திகரமாக அமைந்ததாக தெரிவித்தார். இலங்கையில் 13வது சட்ட திருத்தத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்திய அவர் இலங்கை அரசுடன் இதுவரை நடத்திய பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்று குறிப்பிட்டார். இலங்கை தமிழர் பிரச்சினையில் மாற்றம் ஏற்படும் என பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளதாகவும் சம்பந்தன் தெரிவித்தார். ஒருங்கிணைந்த இலங்கையில் போதிய அதிகாரங்களோடு தமிழர்கள் வாழ வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பமாக உள்ள நிலையில் நாட்டை பிரித்து தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று தாங்கள் கோர முடியாது என்றும் சம்பந்தன் தெரிவித்தார்.
இவ்விதமான பலவித கர்மங்கள் சம்பந்தமாக கருத்துக்களை நாங்கள் பாரத பிரதமருக்கும் வெளிவிவகார அமைச்சருக்கும் ஏனையவர்களுக்கும் நாங்கள் நமது டெல்லி விஜயத்து கருத்தை கூறியிருக்கின்றோம். பாரத பிரதமருடைய சந்திப்பின் போது அவர் மிகவும் பொறுமையுடன் கூறிய அத்தனை விடயங்களையும் உள்வாங்கி அந்த விடயம் சம்பந்தமாக உங்களுடன் கலந்து ஆலோசித்து இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் சுயமரியாதையுடன் கௌரவத்துடன் அடிப்படையில் சமத்துவத்துடன் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதில் தாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இந்த அபிலாஷைகளை அவர்களுக்கு அதிகாரங்கள் இருக்க வேண்டும். அந்த அதிகாரங்களை அடைவதற்கு 11வது அரசியல் சாசனம் திருத்தப்படுவது மாத்திரம், நிறைவேற்றப்படுவது மாத்திரமல்ல, அது கட்டி எழுப்பப்பட வேண்டும். அதன் மூலமாக அர்த்தபுட்சியான அதிகார பகிர்வு ஏற்பட வேண்டும் என்பதிலும் தாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்ற கருத்தை பாரத பிரதமர் அவர்களும் வெளிவிவகார அமைச்சர் அவர்களும் நமக்கு தெளிவாக கூறியிருந்தார்கள். அதனால் இந்த சந்திப்புகள் நமக்கு திருப்தி அளிப்பதாக அமைந்திருந்தன.
இலங்கை தமிழர்களுக்கு அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய சம்பந்தன் வடக்கிலும் கிழக்கிலும் தமிழர்கள் கலாச்சாரத்தை அழிக்க இலங்கை அரசு முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.